வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சேலைகள் வாழை நார் பட்டு சேலைகள், traditional, eco friendly, etcetera etcetera சொல்லிகிட்டே போகலாம் அந்த சேலைகளை பற்றி. பட்டு சேலைகளுக்கு நிகராக இயற்கையான முறையில் வாழை தண்டில் நார் எடுத்து மரக்கூழோடு சேர்த்து இந்த சேலைகளை தயாரிக்கிறாங்க. பட்டு சேலை தான் சில பேர் விரும்புவாங்க. லோ ப்ரைஸ்லேயும் இருக்குது இந்த சேலைகள். அப்படியே கட்டினீங்கன்னா பட்டு சேலை லுக்லேயே இருக்கும், உங்களுக்கு பார்க்க ஷைனிங்காகவும் இருக்கும். சில பேர் அந்த பட்டுப்புழுக்கள்லேருந்து உருவாகிற சேலைகளை விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த சேலைகள் உங்களுக்கு அதுக்கு நிகராக இருக்கும். இந்த சேலைகளை கண்டிப்பாக ட்ரை வாஷ் மட்டும்தான், நார்மல் வாஷ், எந்த வாஷ், ஹேண்ட் வாஷ் எதுவுமே பண்ண முடியாது. அதனால தான் முன்னாடியே சொல்கிறேன், ஒன்லி ட்ரை வாஷ் மட்டும்தான். ஆனால் உங்களுக்கு கட்டுறது வந்து சுலபமாக இருக்கும். பட்டு சேலையெல்லாம் கட்டினோன்னா உங்களுக்கு அந்த ஜரி பார்டர் குத்துறது, நூல் இழுக்கிறது அந்த பிரச்சனைலாம் இருக்காது. கட்டுறப்பவே உங்களுக்கு தெரியும் பாடியில் அவ்வளோ சில்னஸ் இருக்கும். நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், அதையும் கூட இன்னும் டீட்டெயிலாகவே சொல்லியிருக்கேன் பாருங்கள். இது எப்பயும் கொடுக்குறத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த கரை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, கீழே பார்டர். இது வரைக்கும் வந்த கலெக்ஷன் பிளெயினாக வந்தது. இது இன்றைக்கி new update, new collections. Video ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. இன்னும் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கோம். நாங்கள் போடுற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, பெர்சன்டேஜில் போட்டுருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறையா பேருக்கு தெரியும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் வருது. இது நாங்கள் சேல் பண்ணணுன்றதை விட எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது மட்டும்தான். ஏன்னா நாங்கள் குறைந்த விலையில தான் இதை கொடுத்துட்ருக்கோம். லாப நோக்கத்தோடு நாங்கள் இதை பண்ணலை. ஒரிஜினல் செட்டிநாடு சேலைகளில் நாங்கள் டெய்லி கலெக்ஷன்ஸ் நிறையா கொடுக்கணும் வாடிக்கையாளர்களுக்கு. எங்களுக்கு பார்த்தாலே போதும், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறையா பார்க்குறீங்க, கமெண்ட்டில் சொல்கிறீங்க, என்கரேஜ் பண்ணுறீங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். டைம் இருந்ததுன்னா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சாரி லைக் கொடுங்க, கமெண்ட்லேயே சொல்லுங்கள் கலெக்ஷன்ஸ் எப்படி, கலர்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் எப்போனாலும் என்னை கான்டாக்ட் பண்ணலாம், வாங்கணுன்றதுக்காக கிடையாது. என்ன டவுட்னாலும் நீங்கள் கேட்கலாம். சேலைகளை பற்றி உங்களுக்கு வேறு என்ன டவுட் இருக்குனாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. சம்டைம்ஸ் நம்மளால் கால் எடுக்க முடியாது, அதனால தான் சொல்கிறோம். மெசேஜ் பண்ணுங்கள், நான் எப்போ பார்த்தாலும் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன்.
யாராவது ஹெல்ப்லெஸ்ஸாக இருந்தீங்கன்னா நீங்களும் சொல்லுங்கள். அப்படி உங்களுக்கு வேணும் அப்படின்னா, நீடட் இருந்ததுன்னா பக்கத்தில் யாராவது இந்த பேமெண்ட் பண்ண தெரிஞ்சவங்ககிட்ட கூட வச்சுக்கிட்டு அப்புறமா நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். நான் எல்லோரும் என்னை எந்த ஊருன்னு கேட்குறீங்க. நாங்கள் இங்கே சென்னை தான். எங்களுக்கு சொந்த ஊர் தேனி. இன்னும் நிறையா ரிலேஷன் எங்களுக்கு வந்துட்டு மதுரை, காரைக்குடி. நாங்கள் எல்லாருமே செட்டிநாடு சேலைகள் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். காட்டன் சாரீகள் தான் எங்கள் வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. வாழை நார் பட்டு சேலைகளும் நாங்கள் தினசரி உபயோகிக்கிற சேலைகள் தான். ஆனால் நீங்கள் தினசரினா அடிக்கடி கட்டினீங்கன்னா ட்ரை வாஷ் நீங்கள் மெயின்டைன் பண்ணி வைக்கணும், வேறு ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான். இதே நீங்கள் டெய்லி வேறு கூட யூஸ் பண்ணலாம், பட் ட்ரை வாஷ் தான் பண்ண முடியும். ஏன் கட்டிட்டு ஒரு நாலஞ்சு தடவை கட்டிட்டு அப்புறமா ட்ரை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. All over Tamil Nadu shipping charge 50 ரூபாய் தான். எல்லோரும் இந்த டவுட்ஸ் தான் கேட்குறீங்க, நான் சொல்கிறேன். நான் இந்த இன்னைக்கு கலெக்ஷனில் செலக்ட் பண்ணி வீடியோ பார்க்குறவங்க இன்றைக்கி நாளை மத்தியானத்துக்குள்ளே கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்கும்.